கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகலதுஹா அன்அமு மின்ஹா, அந்த பறவைகளை சாப்பிடக்கூடியவர்கள் அதைவிட கொடுத்து வைத்தவர்கள். அப்ப அடுத்து சொர்க்கத்தில் பல உயிரினங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றானே, குதிரைகள் இருக்கின்றன, ஒட்டகங்கள் இருக்கின்றன. நீங்க இந்த துன்யால அல்லாஹுடைய பாதையில எப்படி தர்மம் செய்றீங்களோ அதற்கு தகுந்தது போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே உங்களுக்கு பகரத்தை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றான். ஒரு சஹாபி வந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலுல்லாஹ், இதோ கடிவாளமிடப்பட்ட ஒட்டகம் உங்களுக்காக நான் அல்லாஹுடைய பாதையிலே வக்ஃபு செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒரு ஒட்டகத்துக்கு பதிலாக உனக்கு எழுநூறு ஒட்டகங்களை அல்ல எழுநூறு ஒட்டகைகளை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே படைத்து வைத்து விட்டான். அல்லாஹ் அக்பர். உனக்கு இந்த ஒரு ஒட்டகத்திற்கு பதிலாக எழுநூறு ஒட்டகங்கள். என்ன செய்ய போறான் அந்த ஒட்டகத்தை வச்சு சொர்க்கத்தில்? அங்கே போனாதான் தெரியும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு இந்த உலகத்தில் எப்படி சொத்துகள், இந்த உலகத்தில் வசதிகள் கூட கூட மனிதனுடைய அந்த உள்ள இன்பங்கள் அதிகமாகின்றனவோ அதே போலதான் சொர்க்கத்தில் எவ்வளவு வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகுமதிகளை கொடுக்கின்றானோ அந்த அளவிற்கு அவருக்கு கல்புடைய மகிழ்ச்சி அதிகமாகிக் கொண்டே போகும். ஹைர்.